சரி, கெட் நீங்க.
ஏச
ஆ? ಕಾಯಿ ಕೆರ ತೆಲಕಾಯ.
Name. Yes,
ஓ சரி, கட்கிரியா?
Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday to you, Vicky. Happy birthday to you.
Super super super.
Tutti six hour yasna. Open Girisha. Slow, slow, slow.
Oh, coin.
Coin. Gold coin.
Vicky, happy birthday.
Vicky, happy birthday. Mini?
Happy birthday, Vicky, happy birthday. I do too.
குட்டி, happy birthday Vicky.
Thank you ma.
Vicky, happy birthday ma.
Thank you, thank you ma.
Vicky, happy birthday.
Thank you ma, thank you ma.
Happy birthday, Vicky.
Thank you, thank you.
Happy birthday, Vicky. Happy birthday, Vicky.
Thank you, thank you.
Many many happy birthday, Vicky. Vicky.
Thank you, thank you sir.
Vicky, happy birthday.
Thank you ma. சாப்பிடுங்க.
Happy birthday Vicky.
தேங்க்யூம்மா, thank you, thank you. தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில். அப்பா காலி ஆயிடுச்சு. ஓகே, பத்திரம் சாப்பிடுங்க. ஸோ காலி ஆயிடுச்சா? டோட்டல் காலி. அப்பாடி.
நல்ல குட்டிக்கு.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சாப்பிடுங்கம்மா.
நல்லா இருக்கும்.
தேங்க்யூம்மா, thank you. உங்களை வாழ்த்து தான் தேவை. தேங்க்யூம்மா.
Happy birthday, Vicky.
Thank you, thank you Seena. Thank you, thank you தலைவரே.
Namah Shivaya. Happy birthday, Vicky. Happy birthday, Vicky.
Thank you, thank you. உட்காருமா, உட்காருமா, நான் வரமா. சாப்பிடுங்க. இந்தாங்க. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பையனுக்கு பர்த்டே இதுக்கோசம் ஒரு சர்ப்ரைஸாக அவனுக்கு தெரியாமல் நானும் என் மருமகளும் வந்து கேக் வாங்கிட்டு வந்தோம். ஐ பேக்கோ வாயெல்லாம் வராது. நம்மளுக்கு தெரிஞ்ச அருண் ஐஸ்கிரீம் லோக்கல் தான். இது கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது. சரி, பார்க்கலாம், நல்லாயிருக்கு. இப்போ நம்ம மேக் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதான் வாங்குற பையனுக்கு ஒரு சர்ப்ரைஸாக. வெளியே போயிட்டு இந்த கடையை காமிக்கிறோம். கக்கன் பிரிட்ஜ் ஆதம்பாக்கம் இருக்குது இந்த கடை. நல்லா இருக்கு, பட் கொஞ்சம் காஸ்ட்லி.
போனமா கடைஞ்சி அடுத்து
Mango.
Dosa.
Thank you. Okay, okay. 50 grams. Half scoop mango.
Sister. அது மேங்கோப்பா. இதெல்லாம் டாப்பிங்ஸ் மேலே போடுறது.
சரி, கெட் நீங்க.
Yes sir, yes sir.
ஆ காய்கறி தெல்ல காயா?
Name. Yes,
ஓ சரி, கட்கிரியா?
ஆ.
Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday to you, Vicky. Happy birthday to you.
Super super super.
ஆ?
Sweet
நீ
नहीं नहीं,
என் சம்பந்திங்க திடீர்னு நைட்டு 12 மணிக்கு கேட்லேருந்து கதவு தட்டுறாங்க. அது சர்ப்ரைஸ் வரேன்னு சொன்னாங்க, பட் சர்ப்ரைஸ் திடீர்னு நைட்டு 12 மணி வந்தாங்க. எங்கள் உங்கள் பேர்லேருந்து நம்ம வேலை செய்யுது கேக் கட் பண்ணிருக்காங்க.
ஓப்பன் கரியா?
Open open open.
Sir
Scissor வச்சு. என் மருமகளுடைய கிஃப்ட்டு.
கேக்
டிஃப்ரெண்ட்டுங்க, நீ கிஃப்ட் இல்லை.
பயங்கரங்க சார். சூப்பர் சார்.
மம்மி கடி.
ಎಲ್ಲ ಕುಪ್ಪಗೆರೆ ಎಲ್ಲ ಕುಪ್ಪಾಡೆಯ ಅಲ್ಲ ಸೂಪರ್ ಸರ್ ಅಲ್ಲ.
எதிர்பார்க்காத செய்யறது தான் நாங்க.
அக்கிராய் துமி ನನ್ನ ಪ್ಲಾನ್ ಜೊತೆ ತುಮಿ ಜೊತೆಗೆ तुम अम्मू को तुमको तोल रही है
ಆಯ್ನಾ ತ ಮ್ಯಾಮರಿ ಕಸಿ ಸರ್.
அக்கிராய் மீரா மாய்.
ಚೊಕಟ್ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ಕುಪ್ಪ ಕೋಚಿ ರೆಡಿ ಕರೆ ಎಲ್ಲ ಚೊಕಟ್ ಸರ್ ಫೋಟೋ.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாக்கிங் போயிட்டு வந்தேன். தம்பி பாத்ரூம் போயின்னு இருக்கான் சூரி. இன்னைக்கு பையனுக்கு பர்த்டே, என் பையனுக்கு. சூரி பாத்ரூம் போறியா? பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாத்ரூம் போகிறேன்,
பாத்ரூம் போட்ட
சாப்பிட போகிறேன்.
பாத்ரூம் கொள்ள எங்கே சப்போர்ட்ட பார்க்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, ரைட். இப்போ ஆ ஆ
பாத்ரூம் கொள்ள எங்கே?
ஆ சரி சரி, ஓகே. அப்பாடி. ஸோ பையனுடைய பர்த்டே முன்னிட்டு நான் போன வருஷம் வந்து ஒரு 51 பேருக்கு வந்து அன்னதானம், ஐ மீன் வெஜிடபிள் பிரிஞ்சி பார்சல் எடுத்துன்னு போயிட்டு இல்லாதவங்களாம் கொடுத்துட்டு வந்தேன். இந்த வாட்டி நான் கிளம்பிட்டேன். ஒரு 50 பார்சல், அது மேலே வண்டியில் தூக்க முடியலைங்க நம்மளால். 100 கூட கூட ஆசைனா நான் ஒருத்தனே வெயிட் பண்ணி போனோம். பாவம் அவங்க ஒய்ஃபால் இறங்கி ஏறி இறங்கி ஏற முடியும், ஜவ்வு வேறு அவங்களுக்கு. ஸோ பையன் ரெஸ்ட்டில் இருப்பான் இன்றைக்கி. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அவனை. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேலை நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். எடுத்துன்னு போயிட்டு ஒரு இன்னும் சொல்லுவோம் தானே, ஒரு 50 பொட்டலம் 50 வாட்டர் பாட்டில் போய் வாங்கி வரணும். வாங்க அப்படியே போகலாம். ஓகே, நம்ம ஃப்ரெண்டு கடைக்கு வந்தாச்சு. தம்பி வணக்கம்பா, நல்லா இருக்கியா? ரெடியாக இருக்கா? Right, okay. ஒரு 50 பொட்டலம் கட்டிடுப்பா. ஒரு 50 பொட்டலம் கட்டிடலாம். ரைட், ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணால் சூடு கடகடன்னு ஆறிடும்ல, வேறு லெவலில் இருக்குது. இதில் சிக்கன் போட்டால் அப்படியே சிக்கன் பிரியாணி. இங்கே பாருங்கள், அப்படியே அனல் அடிக்குது. கேமரா இது அடிச்சேன். ஓகேங்க, கரெக்டாக 51 பொட்டலம் வாங்கினேன், எல்லாம் காலி ஆகிடுச்சு. இன்னமும் தரலாம், என்னால் முடியல. வெயில் வேறு சூரியன் அடிக்குதா, மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஒருத்தராக இறங்கி இறங்கி தரணும். ஓகே, ரொம்ப சந்தோஷம். இவங்களோட நல்லவங்களா கெட்டவங்களா யாருன்னு தெரியாது, ஆனால் வயிறு எல்லாருக்கும் போதும். அந்த வயிறு நம்மளை வாழ்த்து இல்லையா, அந்த வாழ்த்து மட்டும் போதும். ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க.